தனக்கென்று தனி பெயர் பெற்ற
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு வருவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
யாராச்சும் ஒரு ஆளுன்னு சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி
கலராடை உடை அணிந்து
கண்கள் சிவக்க கைகாலரும் உடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்பா.
ஆண்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்ல ஆட்ட வீறு குலைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
தமிழரின் வீரத்தை மாரட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டாம்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காளையும் பதித்த உடலையே நடு நடுங்க வைக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நவீனண்ணே.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே அண்ணே உள்ள யாரும் போகாதீங்க அண்ணே.
காவல்துறை பாத்துக்கிறோம், நீங்கள் வாங்க.
அண்ணே உள்ள யாரும் போகாதீங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
விழா கமிட்டி ஓரமா உட்கார்ந்து சீட்டி அடியுங்கள்.
ஓரத்துல போங்கண்ணே. மாடு தலைவர் வரைக்கும் வர முடியும், ஓரத்துல இல்லைங்கண்ணே.
அண்ணே ஓரத்துல மாடு அங்கரி வருமுனே. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேடியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா அந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு
அண்ணே அண்ணே இங்க வாண்ணே.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. அண்ணே சப்ஸ்டியூட் உட்காருங்க, அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க, சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க. சீட்டி அடியுங்க
அண்ணே சப்ஸ்டியூட் அமர்ந்திருக்கண்ணே.
கை தட்டுங்கள்,
வீரர்களே, சப்ஸ்டியூட் உட்காருங்க, சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
எக்காரணத்தை கொண்டு இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது, கவனம் விளையாடு. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
எங்க ஜோரா சீட்டியை கை தட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி உட்காருங்கண்ணே.
அடே முன்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஆறரை படைத்த 9 வேங்கைகளாயின பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சீட்டிகளை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்தி உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள்
உட்காருங்க,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட
உட்காருங்க, உட்காருங்க.
மாட்ட விட்டுருங்க.
விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
பார்த்து சேஃபா இருங்க,
இருவருக்கொருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
அப்ப மாட்டை விட்டு கவனமா இருங்க.
பார்த்து சேஃபா இருங்கப்பா.
மாட்டை விட்டுருங்க, கவனம் கவனம் கையாளணும். ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் குழு ரோசாப்பு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஒரு சிறப்பான சுற்று. மாடு சூப்பர் மாடு, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
உண்மையிலே காலையும் சிறந்த காலை, மாடு தெரியாதவங்க யாரும் இல்லை. காலையும் சிறந்த காலை. ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் காளையின் உரிமையாளர்களுக்கு விழா குழு சார்பா மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலே சிறப்பான ஆட்டம். விரைந்து வாங்கப்பு. சென்னகரம்பட்டி சிங்கம் அவரது பெரியவர் கோவில் காலை விரைந்தாறு நோக்கி வாங்க. டீம் வந்துட்டாங்க.
அப்போ வாங்க, அப்போ வாங்க, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
தற்சமயத்திலே இறுதி சுற்று நிகழ்ச்சியில் களம்பதிப்பதற்காக சென்னகரம்பட்டி சிங்கம் அவரது பெரியவர் கோவில் காலை.
அண்ணே மேல கருப்பர் வந்த வண்டி கிளம்புதா?
மாடு கொஞ்சம் விரைவுபடுத்துப்பா.
தாங்கள் நண்பர்கள் அழைக்கிறாங்க. மேல வளவு வந்த வண்டி கிளம்புதா? தாங்கள் நண்பர்கள் வண்டி போயிருங்க. மேல வளவு வந்த வண்டி கிளம்புதா? அவங்க நண்பர்கள் அழைக்கிறாங்க, வண்டிட்டு போயிருங்க. நமது விரைவு வாங்க. மதுரை மாவட்டம் செல்லகரப்பட்டி சிங்கமூர் பெரியவர் கோவில் காலை
அப்போ வாங்க, அப்போ வாங்க, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
டீம் வந்துட்டாங்க. மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு தங்களுக்கான சிறப்பு பரிசு வாங்கிட்டு போங்க.
அண்ணே வாங்கண்ணே, முத்தாமண்ணே.
சிறப்பு.